ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தடுத்து பார்த்தீங்க அப்படின்னா முதல்வர் ஸ்டாலினும் துணை முதல்வரான உதயநிதி ஸ்டாலினும் வந்து ஆக்ஷனில் வந்து இறங்கியிருக்காங்க. ஒருபுறம் வந்து ஸ்டாலின் அவர்கள் கேரம் போர்டு விளாண்டுருக்காரு, இன்னொரு புறம் உதயநிதி ஸ்டாலின் மூத்தவங்களுக்கு வந்து சிறப்பு வந்து செஞ்சுருக்காரு. அதை பற்றி இப்போ நம்ம வந்து டீட்டெயிலாக வந்து பார்ப்போம். வேலை முடிஞ்சிருச்சு அப்படின்னாவே அறுபது வயசுக்கு மேலே இருக்கிற முதியவர்களை வந்து குடும்பத்தினர் வந்து புறக்கணிச்சிடுறாங்க. அவங்க வந்து தனிமையிலையும் மனச்சோர்வு இதெல்லாம் வந்து எதிர்கொள்கிறாங்க. தமிழ்நாட்டில் ஆண்டுதோறும் பார்த்தீங்கன்னா மூத்த குடிமக்களுடைய எண்ணிக்கை வந்து அதிகரித்து வந்துட்டுருக்கு. அவங்களுடைய நல்வாழ்வை மேம்படுத்துறதுக்காகவும் வீட்டில் வந்து சோர்ந்து போகாமல் அவங்க வந்து ஊக்கத்தோடு இருக்கும் வகையிலையும் தமிழக அரசால் ஏற்படுத்தப்பட்ட ஒரு உன்னதமான திட்டம் தான் அன்பு சோலை திட்டம். இந்த திட்டத்துக்கு கீழே பார்த்தீங்கன்னா அன்பு சோலை அப்படிங்கிற பேரில் முதியோர் மனமகிழ் மையங்களை வந்து மூத்த குடிமக்களினுடைய ஆரோக்கியம் ஆரோக்கியத்துக்காகவும் வளர்ச்சிக்காகவும் வந்து உதவக்கூடிய ஒரு சமூக மையங்களை வந்து செயல்படும் அப்படிங்கிற மாதிரி ஸ்டாலின் வந்து அறிவிச்சிருந்தார். இந்த மையங்களை பொறுத்த வரைக்கும் முதியோரினுடைய குடும்ப பிணைப்பு வந்து தொடரவும் அதே சமயம் பாதுகாப்பான ஒரு சூழலில் அர்த்தமுள்ள வகையில் பகல் நேரங்களை அவங்க வந்து கழிப்பதற்காகவும் தமிழக அரசு சார்பில் பார்த்தீங்கன்னா ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. பத்து கோடி ரூபாய் செலவில் இருபத்தஞ்சு அன்பு சோலை மையங்கள் மாநிலம் முழுவதும் வந்து தொடங்கப்பட்டிருக்கு. திருச்சியில் பார்த்தீங்கன்னா இதற்கான தொடக்க விழா வந்து நடந்துச்சு. மற்ற இருபத்தி நாலு மையங்களையுமே காணொலி காட்சி மூலமாக ஸ்டாலின் அவர்கள் வந்து திறந்து வச்சார். அங்கே கூடியிருந்த மூத்த குடிமக்களுக்கு பார்த்தீங்கன்னா மகளிர் சுய உதவி குழுவினரால் தயாரிக்கப்பட்ட சிறுதானிய உணவு வகை, சத்துமாவு கொண்ட பெட்டகங்கள்லாம் வந்து கொடுத்தாரு. அதுக்கப்புறம் முதியவர்கள்கிட்ட ஸ்டாலின் வந்து கலந்துரையாடினார். அப்போ திடீர்னு வந்து அங்கே வந்து கேரம் போர்டு விளையாட ஆரம்பிச்சிட்டாரு. திடீர்னு முதல்வர் ஸ்டாலின் வந்து வயசானவங்க முதியோர்களோடு சேர்ந்து கேரம் போர்டு ஆடினதுனால அவங்களுமே வந்து ரொம்ப சந்தோஷமாக வந்து இருந்திருப்பாங்க. இந்த நிகழ்ச்சி நடந்த சமயத்தில் அமைச்சர் கே என் நேரு, ரகுபதி, கீதா ஜீவன், சிவசங்கர், அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, மெய்யநாதன் இந்த மாதிரி பலரும் பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் கூட வந்து இருந்திருப்பாங்க. இப்போ இந்த அன்பு சோலையில் வந்து என்னென்ன மாதிரி வசதிகள்லாம் இருக்கும் அப்படின்னா அதிகாரிகள் சொன்ன தகவல் படி பார்த்தோம்னா இதில் வந்து முதியோருக்கான பொழுதுபோக்கு அம்சங்கள் வந்து இருக்கும். யோகா பயிற்சி, நூலகம், தேவையான திறன் மேம்பாட்டு சேவைகள்லாம் வந்து இந்த மையத்தில் வந்து இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு மையமும் குறைந்தபட்சம் ஐம்பது மூத்த குடிமக்கள் பயன்பெறும் வகையில் வந்து அமைச்சிருக்கதாகவும் வந்து சொல்கிறாங்க. இந்த மையங்கள் வந்து பகல் நேரத்தில் மட்டும்தான் வந்து செயல்படும். முதியோர்களை பொறுத்த வரைக்கும் இங்கே வந்து அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வந்து கிடைக்கும், ஒரு அர்த்தமுள்ளதாக அவங்களுடைய நாள் வந்து போகும் அப்படிங்கிற மாதிரியும் வந்து சொல்கிறாங்க. இன்னொரு புறம் வந்து உதயநிதி ஸ்டாலின் வந்து ஆக்டிவாக தான் இருந்துட்டு இருக்காரு. சென்னையில் சிவானந்தா சாலையில் ஆரம்பித்து அண்ணாமலைபுரம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஏழு கிலோமீட்டர் நீளத்துக்கு முப்பத்தி ஒரு கோடி மதிப்பில் பக்கிங்காம் கால்வாயை தூர்வாரக்கூடிய பணிகளை சமீபத்தில் வந்து திமுக சார்பில் வந்து தொடங்கி வச்சுருந்தாங்க. அந்த பணிகளை வந்து எப்படி போயிட்டுருக்கு, முன்னேற்றம் வந்து இருக்கா அப்படிங்கிறத உதயநிதி ஸ்டாலின் வந்து நேரில் போயிட்டு ஆய்வு பண்ணியிருக்காரு. தூர்வாறுதல் மற்றும் கரைகளை வந்து பலப்படுத்தி கற்கள் பதிக்கிறது இந்த மாதிரி பணிகளை வந்து பார்வையிட்டு அதிகாரிகள் கூட உதயநிதி ஸ்டாலின் வந்து ஆலோசனை நடத்தியிருப்பார். இன்னொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா மூத்த தம்பதிகளுக்கு கோயில்கள் சார்பில் சிறப்பு செய்யக்கூடிய திட்டத்தை துணை முதலமைச்சரான உதயநிதி ஸ்டாலின் வந்து தொடங்கி வச்சிருக்காரு. முதல் கட்டமாக இரநூறு தம்பதியினருக்கும் வந்து சிறப்பு வந்து பண்ணியிருக்காரு. முதலமைச்சரினுடைய வழிகாட்டுதலின்படி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தாறு இந்த நிதியாண்டுக்கான சட்டமன்ற அறிவிப்பில் இந்து சமய அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய கோவில்களில் எழுபது வயசு பூர்த்தி அடைந்த ஆன்மீக ஈடுபாடு இருக்கக்கூடிய நூறு தம்பதியினர்கள் வீதம் இருபது இணை ஆணையர் மண்டலங்களில் ரெண்டாயிரம் தம்பதியினருக்கு வந்து திருக்கோயில் வந்து திருக்கோயில் சார்பில் சிறப்பு செய்யப்படும் அப்படிங்கிற மாதிரி வந்து அறிவிச்சிருந்தாங்க. அதன் அடிப்படையில் துணை முதலமைச்சரான உதயநிதி ஸ்டாலின் வந்து சென்னை திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி சுவாமி திருக்கோயிலில் நடந்த அந்த ஒரு விழாவில் எழுபது வயது பூர்த்தி அடைந்த மூத்த தம்பதியினருக்கு வந்து இந்து சமய அறநிலைத்துறை திருக்கோவில்கள் சார்பில் சிறப்பு செய்யக்கூடிய திட்டத்தை வந்து தொடங்கி வச்சிருக்காரு. இரநூறு மூத்த தம்பதியினருக்கு வந்து சிறப்பும் வந்து பண்ணியிருக்காரு. இந்த மாதிரி வந்து ஒரு சைடு வந்து ஸ்டாலின், இன்னொரு சைடு வந்து உதயநிதி ஸ்டாலின் அப்படின்னு பயங்கர ஆக்டிவாக வந்து இருந்துட்டு இருக்காங்க. நன்றி.